Hi hello friends, வணக்கம். நானும் உங்கள் வைரமுத்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா Fairland ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்ட் ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வீடியோ நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம் நம்ம யூடியூப் சேனலில். இது வந்து எக்ஸாக்டாக நாமக்கல்லேருந்து துறையூர் ரோட்டில் வந்தீங்கன்னா அண்ணா நகர் அப்படின்ற இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த Fairland ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக முப்பது ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. Full and full gated community project. இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்துட்டு என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, பேசிக் அம்யூனிட்டிஸ் என்னென்ன இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இந்த Fairland ப்ராஜெக்டோட திறப்பு விழா பூஜை பார்த்தீங்கன்னா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கம்ப்ளீட் ஆச்சுங்க.
सर्वजनं मे वचमानाय नमो नमः स्वाहा।
இந்த இனாகரல் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் எம்எல்ஏ வந்துட்டு மிஸ்டர் வே ராமலிங்கம் அவர் தான் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சாருங்க.
ॐ श्री।
அதோட பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரினிவா ப்ராப்பர்ட்டியோட சேர்மன்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. ப்ராஜெக்ட் உள்ள என்ட்ராகும்போது பார்த்தீங்கன்னா எண்பது அடியில் ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்துருக்குதுங்க வித் செக்யூரிட்டி கேபினோடங்க. Twenty four into seven security இருக்கிறாங்க ஃப்ரண்ட்லேயே. உள்ள என்ட்ராகும்போது பார்த்தீங்கன்னா ஆர்ச்லேருந்து உள்ள வரும்போது thirty feet twenty five feet ரெண்டு லேயர் போட்டு தார் ரோடு கொடுத்துருக்குதுங்க. உள்ள நாற்பதாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்குதுங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே இண்டிவிஜுவல் பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்குதுங்க. ரோட்டோட ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ட்ரைனேஜ் கொடுத்துருக்குதுங்க. அப்புறம் முப்பது ஏக்கருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடியில் காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறோங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நல்ல நிழல் தரக்கூடிய மரங்கள் கொடுத்துருக்குதுங்க. நல்லா ஆக்சிஜன் ஜென்ரேட் பண்ணக்கூடிய மரங்கள் வந்துட்டு ஒவ்வொரு பிளாட்டுக்குமே இண்டிவிஜுவலாக பிளான்டேஷன் கொடுத்துருக்குறோங்க. இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு வசதியாக three phase E B line connection கொடுத்துருக்குதுங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா automatic L E D solar street light connection provide பண்ணியிருக்கிறோங்க. இந்த முப்பது ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு வீடு ஆல்ரெடி குடி வந்துட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வீடு வந்துட்டு இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குதுங்க. கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை போட்டு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குதுங்க. Fairland ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக முப்பது ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கம்யூனிட்டிஸ் தவிர்த்து அது தவிர மற்ற நிறைய அம்யூனிட்டிஸ் வந்துட்டு உள்ள இப்போது வேலைகள் ஆகிட்டு இருக்குதுங்க. பார்க் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கரில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக முந்நூற்றி தொண்ணூத்தாறு மனை பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி இரநூறு சதுரடியிலேருந்து மனை பிரிச்சிருக்கிறோங்க. முப்பதுக்கு நாற்பது அப்படின்ற மெஷர்மெண்ட்லேருந்தே நம்மக்கிட்ட வந்துட்டு சைட் இருக்குதுங்க.
நம்ம ப்ராஜெக்ட் வந்துட்டு நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலேயே அமைஞ்சிருக்குதுங்க. துறையூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூறு மீட்டர் தாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. திருச்சி ரோட்லேருந்துமே நீங்கள் அக்சஸ் பண்ணலாம். திருச்சி ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு ஒன்னேகால் கிலோமீட்டருங்க. கோல்டன் பேலஸ் ஹோட்டல் தாண்டி லெஃப்ட் கட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன்னேகால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு நம்ம ப்ராஜெக்ட்டை வந்துட்டு நீங்கள் ரீச் பண்ணிடலாங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துட்டு உங்களுக்கு முப்பது லட்ச ரூபாயிலிருந்தே டூ பிஹெச்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோங்க. ஆக்சுவலாக இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்து முப்பது லட்ச ரூபாயில டூ பிஹெச்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்புங்க. கண்டிப்பாக நாமக்கல் மக்கள் வந்துட்டு இதை பயன்படுத்திக்கணுங்க. பேங்க் லோன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு மனைக்கு எழுபது சதவீதம் வாங்கி கொடுக்குறாங்க. மார்க்கெட் வேல்யூல எழுபது சதவீதம் மனைக்கு லோன் வாங்கி கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பில்டிங்க்கு வந்துட்டு எண்பது டு தொண்ணூறு சதவீதம் நமக்கு வந்துட்டு பில்டிங் லோன் எல்ஐசியில் வாங்கி கொடுக்குறாங்க. லேண்ட் லோன் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. முப்பது ஏக்கர் Fairland கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா பார்க் ஏரியா மொத்தம் நமக்கு டோட்டலாக ரெண்டு ஏக்கர் வருதுங்க. இந்த ரெண்டு ஏக்கருக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே என்டர்டைன்மெண்ட் கொடுக்குற மாதிரி உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பிளே கிரவுண்ட், பெரியவங்க வாக்கிங் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வாக்கிங் ட்ராக், அப்புறம் மெடிடேஷன் ஹால், யோகா சென்டர், அப்புறம் வந்து ஜிம்மு, வாலிபால் கோர்ட், இந்த மாதிரி எல்லா விதமான அம்யூனிட்டிஸுமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக உள்ளே வந்து இப்போ வேலையாயிட்டு இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா Fairland ப்ராஜெக்டில் டோட்டலாக ஒரு பதினாறு வீதி வருதுங்க. இந்த பதினாறு வீதியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய ஒம்பது வீதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சைட் நீங்கள் வாங்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. ஒம்போதாவது வீதியிலேருந்து பதினாறாவது வீதிக்குள்ளே நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஆயிரத்தி இரநூறுவாய்ங்க. இந்த மாதிரி ரெண்டு செக்மெண்ட்டாக வந்துட்டு ப்ரைஸ் வந்து நமக்கு இப்போ கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ அம்யூனிட்டிஸ் உள்ள ப்ராஜெக்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளான ரேட்டு தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த ரேட் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்ற மாதிரி மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து இப்போ நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாமக்கல்ல இருக்கிற மக்கள் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஒன்ஸ். கடந்த ரெண்டு மாதத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது சைட்டுக்கிட்ட கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோங்க. என்ன ரீசன் அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி கொடுக்கும்போது நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட நண்பர்கள், சொந்தக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு நிறைய ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அது மூலிமா பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் விசிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இடம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, வீடு வாங்குற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட Fairland ப்ராஜெக்டை வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியில் வந்துட்டு நம்ம மனைகள் கொடுத்துட்ருக்குறோங்க. கண்டிப்பாக ஒன்ஸாவது வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாமக்கல்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் வந்துட்டு நம்ம ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ப்ராஜெக்ட் விசிட் பண்ண வரதுக்கு முன்னாடி நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணிவிட்டு விசிட் வாங்க. என்னோட நேம் வைரமுத்துங்க. கால் பண்ண வேண்டிய number double nine five two eight five zero one double five.